உசிலம்பட்டியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து அமமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு மின் கட்டண உயர்வு, அனைத்து வரிகளின் உயர்வை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமமுக மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் டேவிட் அண்ணாதுரை, உசிலம்பட்டி நகர ஒன்றிய மற்றும் சேடப்பட்டி செல்லம்பட்டி ஒன்றிய அமமுக நிர்வாகிகள் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஒழித்திடு.
துறைகளில் ஊழலை ஒழித்திடு.
அபாயம் பாரு, அபாயம் பாரு,
அபாயம் பாரு, அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும் அபாயம் பாரு.
மின் கட்டண உயர்வால் தொழிற்சாலைகள் மூடப்படும். வேண்டிய கருத்து நிறைய இருக்கிறது. கழகத்திற்காக, மக்கள் செல்வருக்காக உழைத்த ஒவ்வொரு கண்மணிகளையும் ஊராட்சி செயலாளர், கிளை செயலாளர். தேர்தல் என்னாச்சு? நாம கையால தங்கத்தை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட காட்டினோம். திமுக தகரத்தை சில்வர் தட்டுல வச்சு கொண்டு போய் காட்டிட்டாங்க. மக்கள் அந்த இடத்துல குழம்பிட்டாங்க.